ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த மாதத்துல என்னென்ன யோகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கறத நம்ம தனிப்பட்ட முறையிலேயே நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடகராசியில உச்சமாக இருந்து வக்ரம் பெற்றுட்டு இருந்தார். இப்போ 19ஆம் தேதி பாத்துட்டீங்கன்னா மிதுன வீட்டுக்கு போறார். ஆனாலும் அதே இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் 10ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாய் 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். ரெண்டு பேருமே தன்னுடைய ஆட்சி பலத்துல இருந்தாங்க. இப்ப ஆட்சி பலத்தை இழந்து அடுத்த வீட்டுக்கு வரப்போகிறார்கள். அதே போல புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 20ஆம் தேதி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ சுக்கிரனும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதன ராஜகோபால யோகம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றது பாத்துட்டீங்கன்னா மகா யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த சுக்கிரன் இந்த சூரியனோட சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். இந்த மாதிரி இவ்வளவு யோகங்கள் இருக்கு. என்னென்ன ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட முறையில பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன். மேஷ ராசி, ராசி அதிபதி தனுசு வீட்டுக்கு வர்றார் 21ஆம் தேதிக்கு மேல. அது வரைக்குமே பாத்துட்டீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு 8ஆம் வீட்டுல ஆட்சி பலம் பெற்றுதான் இருக்கார். அப்பவும் குரு பார்வையில தான் இருக்கிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா குரு 19ஆம் தேதிக்கு மேல போயிருவாரு, மிதுனத்துக்கு போயிருவாரு. அப்பவும் செவ்வாய் 21ஆம் தேதிக்கு இங்க வர்றப்பவும் குரு பார்வையில இருக்கிறார். இப்ப மேஷராசிக்கு இந்த மாதம் சர்வ விஷயங்களும் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஏன்னா தனுசுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் தோஷம் இல்லை, தெய்வத்தின் அனுகிரகம் பெற போறாங்க அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தாலும் தனுசில் செவ்வாய் வந்தாலும் ரெண்டுமே குரு பார்வையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். எப்படி பொருளாதாரம் கொஞ்சம் நல்லாதான் இருக்க போகுது. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அடுத்தது 8ஆம் வீட்டுக்கு வரார். அப்ப 2 8 தொடர்பு ஏற்படுதுன்னா விபரீத ராஜயோகங்கள், திடீர் வருமானங்கள், ஷேர் மார்க்கெட் யோகங்கள், MLM சீட்டு போன்ற பிட்காயின் சம்பந்தப்பட்ட யோகங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இழந்த செல்வத்தையும் மீண்டும் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா கொஞ்சம் மைண்டு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு டிப்ரெஷன்லயே இருப்பீங்க, கொஞ்சம் குழப்பங்களாகவே இருக்கும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறப்போ ஒரு விஷயங்கள் வரும், சின்னதா தடப்படும், அப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாங்க வேண்டியதா இருக்கும். ஸோ அதற்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த மாதம் உண்டு. கொஞ்சம் ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு போராடி பல முயற்சிக்கு அப்புறம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும்.
அதே போல 7ஆம் அதிபதியும் உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு வர்றார் 10ஆம் தேதிக்கு மேல. அப்போ முடிந்த அளவுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு 10ஆம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது ரொம்ப நல்லது. 10ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அதனால அதெல்லாம் கொஞ்சம் மூவிங் கம்மியா இருக்கும். ஃபாஸ்டா கிடைக்கணும், எடுத்தனவே நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பணம் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு 10ஆம் தேதிக்குள்ள முடிவு செய்து கொள்வது என்பது நல்லது. அடுத்தது புதனும் அப்படித்தான். புதன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் வீட்டுல இருக்காரு. அதனால பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. 3, 6 கூடியவர் 7ஆம் வீட்டுல இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். 8ஆம் வீட்டுக்கு 20ஆம் தேதிக்கு மேல வந்தாலும் 3, 6 அப்படிங்கிறது ரெண்டுமே மறைவு ஸ்தானாதிபதி தான். அப்ப கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் கண்டிப்பாக வேலை செய்யும் புதன் மூலமாக. புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாசம் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தேவையில்லாம அன்வான்டா யார்கிட்டையும் பேசக்கூடாது. அது வந்து உங்களுக்கு ஒரு கெட்ட பெயரோ ஒரு அவமானத்தையோ ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல ஒரு விஷயங்கள் சொல்றீங்க, உங்களுடைய கம்யூனிகேஷனை வந்து பரப்பணும்னு நினைக்கிறீங்க, உங்க தொழிலை பத்தி பரப்பணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலா கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மறைந்து வாழ்வது என்பது நல்லது. அதாவது மறைந்து வாழ்வது அப்படின்னா பெருசா யாருக்கிட்டையும் எதையும் சொல்லிக்காம எப்பவும் போல இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராசிக்கு குரு பகவான் 9, 12ஆம் அதிபதியாகி உங்களுக்கு போய் நிற்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது 19ஆம் தேதிக்கு மேலதான் மிதுன ராசிக்கு வர்றாரு. ஆட்சி பலம் பெற்று, அதாவது உச்ச பலம் பெற்று வக்ரகதி ஆகிறத விட மேல வக்ரகதி ஆகிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குரு வக்ரமாக இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க நீங்க வெளியூர் வெளிநாடு பயணங்களை 19ஆம் தேதிக்கு மேல தவிர்த்துக் கொள்வது என்பது நல்லது. முடிந்த அளவுக்கு 19ஆம் தேதிக்குள்ளேயே வெளியூர் போறீங்க, ஒரு வேலை விஷயமா யாராவது பார்க்க போறீங்க, ஒரு தொழில் ரீதியாக யாராவது பார்க்க போறீங்க, ஒரு புதிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் இந்த காலகட்டங்களை ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு அந்த இடத்துக்கு போலாமா வேணாமா, இது நடக்குமா நடக்காதா, கன்ஃபர்மேஷன் இருந்தா மட்டும் போங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து புதனும் மறைந்து நிற்கிறார் 8ஆம் வீட்டுக்கு. அப்ப சில அவமானங்களையோ சில அலைச்சல்களையோ தேவையில்லாத பண விரயத்தையோ கொஞ்சம் கொடுத்துரும் அப்படிங்கிற அமைப்பும் கொடுக்குது. இருப்பினும் 12ஆம் அதிபதியாக இருந்து 3ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது கொஞ்சம் கடுமையா முயற்சி செய்யும் பொழுது ஒரு நன்மைகளை அப்படிங்கிறது நிச்சயமாக மேஷராசிக்கு இந்த மாதம் உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய வக்கரகதியில் இருக்கார். 12ஆம் தேதிக்கு மேல வக்கர நிவர்த்தி. அப்படியா நீங்க என்ன நினைச்சுக்கலாம்னா அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் மூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா சனி வக்ரமாக இருக்கும்பொழுது நிறைய பேருக்கு வக்கரமான ஜாதகர்களுக்கு யோகம், வக்ரம் இல்லாத ஜாதகர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தொழில் ரீதியாக, லாபங்கள் ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இந்த சனி பகவானும் 12ஆம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு உங்க தசாபுத்திகள் நல்லா அதுக்கு கை கொடுக்குமா கொடுக்காதா, நல்ல தசைகள் ஓடிட்டு இருந்தா நிச்சயமாக ஏழரை சனியினுடைய தாக்கம் பாதி குறைந்துதான் காணப்படும். தைரியமாக முயற்சி செய்யலாம். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு நம்ம விசாரிச்சு எந்த விஷயமாக இருந்தாலும் செய்வது என்பது நல்லது. ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதுனால முழுக்க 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 ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பார்வையில ராசி அதிபதி நிக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அப்ப இந்த மாசம் எதை செய்தாலும் உங்களுக்கு நன்மைகள், பெயர், புகழ், மதிப்பு கிடைக்கும். யோசிச்சு செய்யுங்க, அவ்வளவுதான். எதை செய்தாலும் யோசிச்சு செய்வது என்பது நல்லது.
இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.